Actor Jayaram அவர்களுடைய மகன் தான் வந்து KALIDAS. ஸோ இவர் தமிழ் மூவிஸில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட மேரேஜ் ரொம்பவே சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட லாங் டைம் கேர்ள் ஃப்ரெண்டான தாரிணி கலிங்கராயன்றவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டார். ரீசெண்டாக தான் அவங்களோட என்கேஜ்மெண்ட்டும் நடந்து முடிஞ்சுது. அப்பா அம்மாவுக்கு நடைபெற்ற அதே கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பையனோட கல்யாணமும் நடந்திருக்கு. ஸோ அதான் வந்து ச ரொம்பவே ஸ்பெஷல். ரொம்ப சிம்பிளாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திருமணத்தை டெம்பிள்லேயே வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ்லாம் அங்கே வந்து அவங்களுக்கு வந்து விஷஸ்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. மேரேஜ் முடிஞ்ச கையோட பார்த்திங்கன்னா JAYARAM அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டாக வச்சு இவங்க வந்து அவங்க பையனுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் அதில் ரொம்ப ஹாப்பியும், அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதே கோயிலில் தான் திருமணம் நடைபெற்றதுன்ற ஒரு நல்ல விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். தாரிணி கலிங்கராயர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா Miss Universe India twenty twenty one காம்படிஷனில் ச தேர்ட் ரன்னர் அப்பாக வந்து வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணிகிட்டு இருந்து அப்புறம் ஃபேமிலியோட சம்மதத்தோடு தான் அவங்களோட திருமணம் வந்து சூப்பராக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. JAYARAM அவர்களுடைய மகள் வந்து பார்த்திங்கன்னா மாளவிகா, அவங்களுக்கும் இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா மா மேரேஜும் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அக்கா தங்க தம்பி ரெண்டு பேரோட மேரேஜுமே பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் நடக்கிறது அவங்க ஃபேமிலியில் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக எங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். KALIDAS பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ராயன் மூவியில் கூட ஆக்ட் பண்ணியிருப்பார். அவரோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and video please subscribe our channel.